அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 90 ஐ பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதன் ஊனுண்ணா உத்தம பிறவி என்பதை சித்தர் குறிப்பிடுகிறார். ஆடு மாடுகளை கொன்று இறைச்சியை குணமாக உட்கொள்ளும் அறிவற்றோர் நிறைந்த நகரில் பட்டி தொட்டி எங்கும் சுற்றி திரியும் கீழ்த்தர எண்ணமுடையவர்கள் வட்டி தொழில் புரிகின்ற வடக்கர்களின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சொல்லை கேட்டு கல்கிநாதனின் சிரசை அறுத்து அழிக்க இரவிலும் கூட இந்த கால அதி நவீன வாகனங்களில் குதிரை போல் வேகமெடுத்து தொடர்ந்தாலும் மண்மகளான பூமாதேவி சீரும் புலி போன்ற வேகமுடைய கல்கிநாதனை தன் அன்பென்னும் அரவணைப்பாலும் தன்னுடைய அதீத சக்தியாலும் காத்து கொண்டதால் கயவர்கள் தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் தோல்வியினால் தோற்றுப்போன கதையை தான் அறிந்து கொண்டதாக சொல்லுகிறார் சித்தர். அந்நகரிலே தவறான வழியில் பணம் சேர்த்து அரக்க குணம் கொண்டவன் ஒருவன் அமரர்களை கொண்டு செல்லும் ஆம்புலன்ஸ் பெற்றவன் அவன். அறம் கொன்ற செயல்களை ஏகப்பட்ட அளவில் செய்து சிவபெருமானின் வேதங்களை ஓதும் நடிப்பு கலையில் வல்லவனாகி திரிந்ததை நான் நன்கு அறிவேன். மீதி கதையை பரம்பொருளே நீயே சொல் என்கிறார் சித்தர். மறவர் குலத்தில் இம்மண்ணில் பிறந்த சில பேய்கள் கூடியே சேர்ந்து பிறப்பெடுத்து இறைவனின் இறை அருளை அணுவளவும் அறியாமல் கருமான் என்ற கொல்லன் காசு பெற்று உருக்கி கொடுத்து அரிவாளால் வீச வந்தவர்கள் அந்த குலத்தின் சாபமாக வாழ்விழந்து விட்டார்கள். நீதி வழங்கும் நீதிமன்ற தலைமை பீடத்தில் இருப்போர் பெரும் பொருளுக்கு ஆசைப்பட்டு நீதியை விற்றார்கள். குற்றம் செய்தவர்களுக்கு துணையாக பெரும் பொருள் பெற்று நீதி கேட்டு வந்த வாதிகளுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லி நீதியை சிதைப்பவர்களும் நரகுலகத்தில் சென்று அதன் தீனாக்கை தாங்க முடியாமல் நாயை விட கீழானவர்களாக அழுது புரண்டு அழிந்து போவார்கள் என்கிறார் சித்தர். அப்படிப்பட்டவனின் வாழ்வும் அவன் வாரிசுகளும் சேர்ந்து அவன் பிறந்த குலமும் சாபத்தால் சேர்ந்து யமனுக்கே விருந்தாகி பீடை என்ற பெரும் கடலில் மறுபடியும் பிறப்பெடுத்து உழல்வான். பார்த்திபன் கல்கிநாதனின் 12 பருவந்தனில் என்றால் 24வது வயதில் அவனது குடும்பத்தில் ஒரு கரும காரியம் ஒன்று ஊழ்வினையால் நடந்தேறியது என்கிறார் சித்தர். கல்கிநாதனின் உற்ற பிதா உயிர் துறக்க என்றால் தந்தையின் உடன் பிறந்தவர் கல்கிநாதன். நேசித்த சித்தப்பாவின் மறைவால் மன உளைச்சலுக்கு ஆளான கல்கிநாதன் பெரும் துயருற்றான். உலகில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் இதுபோலதான் பிரிவு தாங்க துடித்தழுமே என்ற எண்ணத்தால் அன்று முதல் பிற உயிர்களுக்கு துயர் தராத புலால் மறுத்தல் என்று நேர்வழியை தேர்ந்தெடுத்து தன் உணவில் பச்சை காய்கறிகள், பழங்கள், பருப்பு உணவுகள் இவைகளை அடிப்படையாய் கொண்டு வாழ்வான் நம் ஐயன். புலால் என்ற புனிதத்தை கரைப்படுத்தும் உணவு என்றுணர்ந்து புலால் உணவு கருணை என்ற நற்குணத்தை அடியோடு அழித்து காவு வாங்கும் கடும் விஷம் என்று சீரான நெறியை பின்தொடர்ந்து அனைவருக்கும் போதிப்பான் என்கிறார் சித்தர். சிவனாரின் அன்பு மகன் கல்கிநாதன் ஒவ்வொரு உயிரையும் தன் உயிரைப் போல் நேசிக்கும் இறையாற்றல் மிக்க இளம் சூரியன் உலகாளும் நாள் இன்னும் அதிகமாகாத அருகில் வந்துவிடும்.
காரிருளால் சூழப்பட்ட உலக மாந்தர்களுக்கு ஒளியும் கிடைக்கும். அகில உலகத்துக்கும் தெளிவும் பிறக்கும் என்கிறார் சித்தர். தேனை கூட உணவில் சேர்த்து கொள்ளாதவன் கல்கிநாதன். மீன் உண்ணா மேன்மகனாய் கல்கிநாதனை காண்கிறேன். புலால் உண்ணா உத்தமனாய் ஒரு சிலரை மட்டும் கண்டேன். மிருகங்களின் தோள்களால் செய்யப்படும் காலணிகளை இவன் பாதங்கள் அணிந்ததில்லை. சொல் ஒன்று செயல் ஒன்று என்றில்லாமல் அனைத்து அறநெறிகளுக்கும் வழிகாட்டியாக வாழும் கல்கிநாதன் கடைபிடிக்கும் அறநெறி கடுமையான தவத்துக்கு ஒப்பாகும் என்பதால் அவனை கற்பகமாய் போற்றுகிறேன். தாமரை மலர் போன்ற அவன் பாதங்களை என் கண்களில் ஒற்றிக் கொள்கிறேன் என்கிறார் சித்தர். வானவர்கள் வரவேற்கும் வாழ்வியல் நெறியை கடைபிடித்த ஆர்வலர்கள் யாரும் தாழ்வடைந்து போனதில்லை என்பதனை நான் கூற வாழ்வில் மேன்மையடையுங்கள். எம்மான் வாழ்வில் என்றென்றும் பெரும்பகுதி கோ என்ற பசுவின் பாலை கூட அருந்தாத கொள்கையுடைய அரும்பிறப்பான கல்கிநாதனின் பிறப்பு கண்டு நானும் உலகத்துக்கு துன்பம் தராத அவனது வழியை கடைபிடித்து அவனை பின்தொடர்வேன். அன்பென்ற கடலின் அடித்தளமான பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.